அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்திலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார் என்று யோவான் மூலம் நமக்கு அறிவிக்கப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்மிலிருந்து வெளிப்படும் வார்த்தைகள் வாழ்க்கையாகட்டும். கிபி மூன்றாம் நூற்றாண்டு முதல் ஐந்தாம் நூற்றாண்டு வரை எகிப்து நாட்டில் அநேக துறவிகள் வசித்து வந்தார்கள். புலன்களை அடக்கி துறவு பூண்டு ஜெபமும் தியானமுமாக அவர்களின் வாழ்க்கை காணப்பட்டது. அவர்களில் ஒருவரே சின்ன யோவான் என்று அழைக்கப்படுகிறவர். உடலமைப்பில் சிறியவராகவும் குள்ளமாகவும் காணப்பட்டதால் சின்ன யோவான் என்று அழைக்கப்பட்டார். அமைதியும் சாந்தமுமே இவரின் குணநலன்கள். விரும்பாத சம்பவங்கள் நடைபெற்றதால் அதற்காக பல மணி நேரங்கள் ஜெபிக்கும் பழக்கமுடையவர். ஒரு நாள் ஆலயத்திற்கு சென்று கொண்டிருந்தார் யோவான். வழியில் கொடூரமான மனிதன் ஒருவன் இடைமறித்தான். நீர் விஷமான இதயம் உள்ளவன் என்று அவரை இழிவாய் பேசினான். அதற்கு சின்ன யோவான், நீ சொல்வது முற்றிலும் உண்மை. ஆண்டவரின் முன்பு நான் ஒரு நீச பாவி. நீர் நினைப்பதை காட்டிலும் அதிகமாகவே இதயத்தில் விஷமுள்ளவனாக இருக்கலாம் என்று பதிலுரைத்தார். கிறிஸ்துவின் போதனைகளை பேசிக் கொண்டிருப்பதை காட்டிலும் அதை வாழ்க்கையாகவே வாழ்ந்து காட்டினார் சின்ன யோவான். உலக பற்று சிறிதேனும் இல்லாதவராக வாழ்ந்தவர். கிறிஸ்தவ பக்தர்கள் எப்பொழுதும் விழித்திருக்க வேண்டும் எனவும் கடவுளை பற்றிய எண்ணம் அவர்கள் உள்ளத்தை விட்டு ஒரு நிமிடமும் பிரிந்திருக்க கூடாது என்பதும் அவர் கொள்கையாக காணப்பட்டது. மக்களுக்கு சேவை செய்வதையே தன் எண்ணமாக கொண்டிருந்த அவர் அநேக சீடர்களை உருவாக்கி அவர்கள் மூலம் கிறிஸ்துவின் அன்பை உலகறிய செய்தார். அன்பரே, நமது நற்குணங்கள் பிறரால் போற்றப்படுகின்றனவா என்று யோசிப்போமா? தேவனுடைய கிருபைக்கும் அன்புக்கும் அளவே இல்லை என்று சின்ன யோவான் கூறியிருக்கிறார். ஆண்டவரே, நான் பேசும் வார்த்தைகள் உம் அன்பை சொல்வதாகவே அமையட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.